Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம மொறு மொறுன்னு சூப்பராக சிக்கன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் பக்கோடா சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்ம மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அரை எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதோடவே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் சோள மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மசாலா நல்லா இறங்குற அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் பேனில் நல்லா எண்ணெயை சூடாக வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கை ஃபுல்லாக கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி பண்ணுறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ எல்லா சிக்கனையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். தீயை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் கருகாது, உள்ளேயும் நல்லா வேகும். நல்லா திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்ததும் போதும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்ச அந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் இதோட சேர்த்துக்கோங்க கார்னிஷ் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.